Indian Princess, the exclusive store for women. Fashion starts from 399 only, with 27 outlets across Tamil Nadu. Fashion is now closer than ever. Visit your nearest store today.
செய்தியாளர் பிருந்தா இணைந்திருக்கிறார். பிருந்தா, நீங்க இப்ப எந்த பகுதியில இருக்கிறீங்க? அங்க என்ன நிலவரம் பிருந்தா?
ஆனந்தி, திருச்சி விமான நிலையத்திற்கு தனி விமானம் மூலமாக வருகை தந்துள்ள தமிழக வெற்றி கழக தலைவர் vijay பிரச்சார வாகனத்துல ஏற இருக்கிறாரு. காட்சிகளை பார்க்கலாம். தொண்டர்களை தடுப்புகள் அமைத்து காவல்துறையினர் கிட்டத்தட்ட அரை கிலோமீட்டருக்கு வெளியில் நிறுத்தி வைத்திருந்த நிலையில தற்போது அந்த தடுப்புகளை எல்லாம் தாண்டி தொண்டர்கள் வந்து உள்ளே நுழைந்திருக்கிறார்கள். அவர்களை கட்டுப்படுத்தக்கூடிய பணிகள்ல விமான பாதுகாப்பு படையினர், காவல்துறையினர் மற்றும் செக்யூரிட்டிஸ் எல்லாருமே வந்து ஈடுபட்டிருக்காங்க. காவல்துறை அரை கிலோமீட்டருக்கு முன்னதாக தடுப்புகள் அமைத்த போதிலும் அவற்றையெல்லாம் தாண்டி அந்த கட்டைகள் மீறி ஏறி குதித்து தொண்டர்கள் தற்போது திருச்சி விமான நிலையத்திற்கு உள்ளாக வந்திருக்கிறார்கள். இதன் காரணமாக இந்த பிரச்சார வாகனம் என்பது தற்போது புறப்படாமல் இருக்கிறது. இன்னும் சில நிமிடங்கள்ல அந்த பிரச்சார வாகனம் என்பது புறப்படும். இந்த காட்சிகளை நாம் பார்க்கலாம்.
அந்த பகுதியில்
தொண்டர்களை விமான பாதுகாப்பு படையினர் கயிறுகளை கட்டி தடுப்புகள் அமைத்து அதை தாண்டி வர வேண்டாம் என அறிவுறுத்திய வண்ணம் இருக்கிறார்கள். பிரச்சார வாகனம் என்பது விமான நிலையத்திலிருந்து புறப்படுகிறது. அதன் பிரத்யேக காட்சிகளை ஒளிப்பதிவாளர் சுரேந்தர் காண்பித்துக் கொண்டிருக்கிறார். பிரச்சார வாகனம் வெளியே வரும் பொழுது தொண்டர்கள் யாரும் வாகனத்தை நோக்கி செல்லாத வகையில காவல்துறையினர் தடுத்து வருகிறார்கள். அவர்கள் தடுக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கலாம். இப்படியாக விமான நிலையத்துல வந்து ஒரு அசாதாரண சூழல் என்பது நிலவுகிறது. ஆனந்தி.
தடுப்புகளை தாண்டி ரசிகர்கள் விமான நிலையத்திற்கு உள்ளே நுழைந்திருக்கிறார்கள். காவல்துறையினர் அவர்களை தடுக்கவும் முற்பட்டு வருகிறார்கள். அந்த காட்சிகளையும் திரையில் பார்க்க முடிகிறது. தற்போது பரப்புரை வாகனம் அங்கிருந்து கிளம்பி இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க பிருந்தா. தொடர்ந்து அந்த வாகனத்தை பின்தொடர்ந்து செல்வதற்காக ஏராளமான TVK தொண்டர்கள் இருசக்கர வாகனங்கள்ல விமான நிலையத்திற்கு வெளியே காத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவலுமே களத்திலிருந்து நமக்கு வந்திருந்தது. அவர்களை கட்டுப்படுத்துவதற்கு எவ்வளவு காவல்துறையினர் அங்கு கூடியிருக்கிறாங்க? ஏன்னா விஜயின் தொண்டர்கள் மட்டும் இல்லாமல் அவரது லட்சக்கணக்கான ரசிகர்களும் அங்கு கூடியிருப்பாங்க. அவர்களை கட்டுப்படுத்துவதற்காக எவ்வளவு காவல்துறையினர் அங்கு இருக்கிறாங்க?
ஆனந்தி, காட்சிகளில் பார்க்கலாம். பிரச்சார வாகனத்தில் vijay அமர்ந்தவாறு கையசைத்தபடி, தொண்டர்களுக்கு கையசைத்தபடி சென்று கொண்டிருக்கிறார். இந்த சூழல்ல அந்த விஐபிகள் வெளியே வரக்கூடிய பகுதிகளில் தொண்டர்கள் யாரும் உள்ளே வர முடியாத அளவுல காவல்துறையினர் தடுப்புகள் அமைத்திருந்தார்கள். ஆனால் அந்த தடுப்புகளை எல்லாம் தள்ளிவிட்டு தொண்டர்கள் உள்ளே நுழைந்து விட்டார்கள். அந்த vijay அமர்ந்திருக்கக்கூடிய இருக்கையினுடைய ஜன்னல் என்பது மூடப்பட்டிருந்தது. தற்போது அதை திறந்து இங்கு உள்ள தொண்டர்களுக்கு கையசைத்தவாறு தமிழக வெற்றி கழக தலைவர் vijay கையசைத்தவாறு செல்கிறார். ஏராளமான தொண்டர்கள் கீழே விழுந்து தள்ளுமுள்ளு ஏற்பட்டு காவல்துறையினர் தடுக்கும் அளவிலான ஒரு அசாதாரண சூழல் இங்கு நிலவுகிறது. இந்த வாகனம் இதற்கு மேல் நகர முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. ஆனந்தி,
இதுக்கு கட்சியின் தலைமை சார்பாகவோ இல்ல கட்சியின் நிர்வாகிகள் சார்பாகவோ அவர்களை தொண்டர்களை கட்டுப்படுத்துவதற்காக வேற ஏதாவது திட்டம் வச்சிருக்கிறாங்களா? இல்லது விஜயே அங்க பேச இருக்கிறாரா அவர்களை கட்டுப்படுத்துவதற்காக?
இல்லை, இங்க உள்ள சூழலை பார்க்கும் பொழுது vijay தற்போது இங்கு பேச இயலாத நிலை உள்ளது. நாம் கூட அவரிடம் வந்து பேட்டி எடுப்பதற்காக முயற்சித்தோம். ஆனால் அவர் வந்து அவர் கண்ணாடி ஜன்னலை வந்து மூடிவிட்டு இங்கிருந்து நகர்ந்து விட்டார். ஆனால் தொண்டர்கள் இந்த தடுப்புகளை எல்லாம் தாண்டி இந்த வாகனம் செல்வதற்கென பிரத்யேக வழி இருந்தது. அந்த வழியையும் தாண்டி தொண்டர்கள் வந்து அந்த வாகனத்தின் முன்பு வந்து ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் குவிந்து வருகிறார்கள். இந்த தள்ளுமுள்ள பல்வேறு தொண்டர்கள் கீழே விழுந்துள்ளனர். அவர்கள் ஒவ்வொருவராக எழுந்து வருகிறார்கள். இருந்தாலும் இப்படி ஆர்ப்பரித்து வரக்கூடிய தொண்டர்களுக்கு கையசைக்கும் விதமாக vijay அந்த ஜன்னலை விலக்கிட்டு இங்கிருந்த தொண்டர்கள் அனைவருக்கும் விட்டு இங்கிருந்து புறப்படுகிறார். ஏராளமான தொண்டர்களுடைய காலணிகள், கழுத்தில் அமர்ந்து அணிந்திருந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடி உள்ளிட்டவை கீழே கிடக்கிறது. இத்தகைய ஒரு ஆர்ப்பாட்ட ஒரு தமிழக வெற்றி கழக தலைவர்
தவெக தலைவர் விஜயின் பரப்புரை வாகனம் திருச்சி விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டிருக்கிறது. ஆனால் அவரை காண்பதற்காக ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் அங்கு கூடியிருக்கிறார்கள். அதனால் அந்த வாகனம் அங்கிருந்து மிக மெதுவாகவே நகர்ந்து செல்ல முடிகிறது. ஏராளமான தொண்டர்கள் கையில் TVK கொடியுடன் அவருக்கு உற்சாகமாக வரவேற்பு அளித்து வருகிறார்கள். விஜயும் உள்ளே இருந்தவாறு அவர்களை பார்த்து கையசைத்து வருகிறார். களத்திலிருந்து நமது
Indian Princess, the exclusive store for women. Fashion starts from 399 only, with 27 outlets across Tamil Nadu. Fashion is now closer than ever. Visit your nearest store today.